ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், ஒரு தகவல் அறியும் உரிமையில பெற்ற ஒரு தகவல் ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்குது. அதை முதலமைச்சர் கோட் பண்ணி கோடிகளாக ச- சமஸ்கிருத வளர்ச்சிக்காக கோடிகளை செலவழிக்கிறாங்க, ஆனா இங்க மிக குறைவான பணமும் முதலை கண்ணீரும் தான் இங்க வடிக்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சரும் அதை பற்றி கோட் பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, சரியா தான் சொல்லியிருக்காரு. இவங்க எதுக்கெடுத்தாலும் தமிழை வளர்க்கணும், தமிழை வளர்க்கணும், Tamil தான் உலகின் மூத்த மொழி அப்படின்னு உலகம் பூரா பிரதமர் சொல்றாரு. அவர் Tamil மேல உள்ள அபிமானத்தையும் அக்கறையும் காட்டுதுங்கிறாங்களே, இதுதானே உண்மை.
ஆமா.
ஐந்து செம்மொழிகள் அங்கீகரிக்க, அதாவது செம்மொழி அங்கீகரிக்கலையே வந்து அந்நியாரமும் ஒரு பயஸ் இருந்தது. ரெண்டாயிரம் வருடத்திற்கு முந்தைய மொழிகள் செம்மொழிகளாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் சொல்லி சொல்லாம இவங்க வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முந்தினதெல்லாம் செம்மொழி அங்கீகரிக்கணும்னு சொல்லி டைல்யூட் பண்ணாங்க. சரியா வந்து டைல்யூட் பண்ணாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தினதுன்னு சொன்னா சரி, சம்ஸ்கிருதத்துக்கு வந்து செம்மொழி எப்படி கொடுத்தீங்கன்னு கேள்வி வந்துடும். ஏன்னா அதுக்கு வந்து நோன் ஹிஸ்டரிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கு. So whatever it is, இன்னைக்கு அஞ்சு மொழிகள் செம்மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அஞ்சு மொழிக்கும் சேர்த்து கொடுத்தது சம்ஸ்கிருதத்துக்கு கொடுத்ததுல ஏற்கனவே பதினேழு பர்சன்ட் பதினேழு பர்சன்ட்
சமஸ்கிருதத்தினுடைய சமஸ்கிருத சமஸ்கிருதத்தினுடைய காலம் அந்த ரிக் காலத்திலிருந்து அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா சார்?
ரிக்கு காலம் எதுங்கிறத பத்தின பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ராமாயண மகாபாரதம் எப்ப நடந்ததுங்கிறது வந்து அங்க உள்ள அந்த வெர்ஸை பத்தி அடிப்படையில் பேசணும். பகவத்கீதை வந்து கண்டிப்பா வந்து குருட்சேத்திர போர்ல வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லலை, அது பிற்காலத்தில் இயற்றப்பட்டதுன்னு மொழியியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க.
ஏற்றப்பட்டு சொல்லியிருக்காங்க.
இப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, இதுல வந்து பீஷ்மரும் துரோணரும் கிருபாச்சாரியரும் வெளில எடுத்துக்கிட்டு தயாரா இருக்கும்போது கிருஷ்ணன் வந்து சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சொல்ல வேண்டியது கொஞ்சம் சொல்லிக்கிறேன்னு சொல்லுவாரா எங்கேயாவது? இதெல்லாம் வந்து லாஜிக்காகவே இல்லை, லாஜிக் இல்லை. அப்ப இதுல வந்து உதாரணமாக இலியட் அந்த இதுல வந்து பேட்டில் ஆஃப் ட்ராய் இருக்குல்ல, ட்ராய் யுத்தம், கிரே கிரேக்கர்கள் வந்து பாரிஸ்ன்னு சொல்லி அந்த ட்ராய் மன்னனுடைய இளவரசன் இங்க வந்திருந்த போது இங்க இருந்த ஹெலன் அப்படிங்கிற கிரேக்க ராணி மேல காதல் கொண்டு அவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருந்தவ அவளை வந்து அவன் வந்து கொண்டு போயிடுவான். அதனால வந்து தன்மானம், தற்காப்பு, இவங்க அந்த ஹெலனை கொண்டு வர்றவங்கிற சாக்குல ட்ராய் வந்து அழிக்க முடியாத வல்லமை படைந்த ஒரு கோட்டையுடைய ஒரு நகரமா இருந்தது. அதை ஜெயிச்சுட்டா யாரு நான் முன்னெடுத்து போய் ஜெயிக்கிறானோ அவன் கிரேக்கத்திற்கு, ஒன்றுபட்ட கிரேக்கத்திற்கு மன்னன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த Politics இதெல்லாம் சேர்ந்து போனாங்க.
இதுதான் உலகத்தின் இலியட், யுலிசஸ், இந்த ரெண்டு வந்து ஹோமர் எழுதின மிகப்பெரிய காவியங்கள் கிரேக்கத்துல. இந்த இலியட்ல வந்து என்னென்ன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தா, ஹோமர் காலத்துல என்னென்ன ஆயுதங்கள் இருந்தனவோ அதை மீறி பல ஆயுதங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது எப்படி முடியும், சாத்தியம் அப்படின்னு தான் பார்த்தாங்க. நிறைய இடைச்செருல்கள் இருக்கின்றன. அற்புதமான ஒரு காவியம், அவங்கவுங்களுக்கு தகுந்தபடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க இடையில இடையில இடையில. அதுல இப்ப ஹோமருக்கு இருநூறு வருஷம் கழிச்சு வந்து ஒருத்தர் எழுதுறாருன்னு வைங்க, அவர் தன் காலத்துல இருந்த ஆயுதத்தையும் சேர்த்து வச்சு தானே எழுதுவாரு.
எழுதுவாரு.
இது மாதிரி உங்களுக்கு வந்து ராமாயண மகாபாரதத்துல பல இடைச்செருல்கள் உண்டு. எது இடைச்செருல்கள்னு சொல்லி சரியா கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இந்த ரிகு, யஜுர், சாமம், அதர்வனம். இப்ப இமோஷனலா போயிட்டா, உணர்ச்சி வசப்பட்டு போயிட்டா, அதெல்லாம் காலங்காலமாக ப பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு கோடி ஆண்டு இருக்கிறத பத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா மொழியியல்னு ஒண்ணு இருக்கு, பிலாலஜின்னு ஒண்ணு இருக்கு, மொழியியல் வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப இந்திரனை பத்தி பாடும்போது இவங்க ஏற்கனவே இருந்த ஒரு சமுதாயம் இங்க இருந்தது, திராவிட சமுதாயம் சொல்லி சொல்லப்படுகிற ஒரு சமுதாயம் இருந்தது. அவங்கள வந்து அழிக்கணும், ஏன்னா அவங்கள வெற்றி கொள்ளணும், புறந்தள்ளணும், ஏன்னா புதுசா வந்தவங்க. அப்போ ரிக்வேதத்துல கூறியிருக்கிறதுல சில ஹிம்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஆஹ் இறைவனை நோக்கி பாடுவது, அந்த பாட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வஜ்ராயுதத்தை கொண்டு எதிரிகளின் கோட்டைகளை அழித்தவனே அப்படின்னு சொல்லும் போது பிலாலஜிக்கலா வந்து எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்கன்னா, அப்ப இவங்க யாரை எதிர்த்தாங்களோ அவங்க கோட்டை அமைப்போடு கூடிய நகர அமைப்புல வாழ்ந்திருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பாஸ்டரல் பீப்புள், ஆடு மாடுகளை வந்து கூட்டிக்கிட்டு இவங்க எதுவும் உயர்வு எதுவும் தாழ்வுன்னு கிடையாது.
கிடையாது.
Pastoral living is also a great living, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா ஒருத்தர் பாஸ்டரல் லிவிங்ல இருந்தாங்க, இன்னொருத்தர் நகர நாகரிகத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் வெளிப்படுற மாதிரி ரிக்வேதம் நமக்கு சொல்லப்படுகிற சொல்லுகின்ற உண்மைகளை வைத்து காலங்களை நிர்ணயிக்க முடியும். இப்ப இதுக்கெல்லாம் யாரும் ரெடியா இல்லை.
நீங்க ரிக்வேதம் அந்த மொழியியல் மொழியியல் வல்லுநர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல சார், அது எல்லாமே வந்து அந்நிய மொழிகள்ல தானே India வை பற்றி புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
இதை நம்ம சொல்ல வந்தோம்னா சரி, உடனடியா வந்து இந்து மதத்தின் துரோகின்னு
இந்திய மொழிகள்ல தானே பாரதிய பாரதத்தை புரிந்து கொள்ள முடியும், பாரதிய மொழிகள்ல தானே. அதை ஆங்கிலம் ஆங்கிலத்தின் மூலமாக இந்திய வரலாறை எப்படி புரிந்து கொள்வது?
Tamil உட்பட எந்த ஒரு மொழிக்குமே விமர்சன உரைகள் எழுதப்பட்டதில்லை.
இல்லை.
பரிமேலழகரும் இதுக்கு எழுதுனவங்களா உரை தான் எழுதுனாங்க திருக்குறளுக்கு, விமர்சனம் எழுதலை. ஆனா விமர்சிக்கிற மாதிரியான கண்ணோட்டத்துல வந்தது வந்து பொயட்டிக்ஸ்ங்கிற அரிஸ்டாட்டிலுடைய இதுல இருந்து ஆரம்பிச்சு விமர்சனம்ங்கிற கண்ணோட்டம் வந்தது வந்து அந்த இலக்கியங்கள்ல இருந்து வழக்கமா இருந்தது. அப்ப விமர்சிக்கிறது ரொம்ப தேவை. விமர்சனம் ஒரு மொழியை செழுமைப்படுத்தும், ஒரு இலக்கியத்தை வளப்படுத்தும். இந்த விமர்சனம்ங்கிறதுனால யாருமே வந்து கீழே போயிட போறது.
அந்த விமர்சனம்னு வர்றதுனால தான் இப்ப பண்டிதமணிட்ட வந்து நான் முந்தா நாள் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, ஒரு எங்க ஆங்கிலேயர் வந்து நான் திருக்குறளில் சில மாற்றங்கள் செய்திருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாரு.
ஆமா
உன்னையும் திரு திருக்குறள்ல மாற்றம் என்ன அப்படின்னதுக்கு, இப்ப பாருங்க, எதுக மோனம் சரியா அமையணும். தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் உணரப்படும் சொல்லி சொல்லியிருக்கார் வள்ளுவர். சரி, தக்க தக்கார்ல வர்ற எக்கும் எச்சத்தால் வர்ற எச்சோ வல்லினம் தான், ஆனா ஓரெழுத்து இல்லையே. அதனால தக்கார் தகவிலார் என்பது அவரவர் மக்களால் உணரப்படும் எழுதியிருக்கேன் ஐயா. இதுதானே பொருத்தமா இருக்குன்னாரு. பண்டிதமணிக்கு வந்தது கோபம். திருக்குறளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எச்சம் என்பது என்ன? ஒருவர் விட்டு சென்றது அனைத்தும் எச்சம். அவருடைய புகழ், அவர் செய்த நற்செயல்கள், அவர் செய்த கெட்ட செயல்கள், அவருடைய குழந்தைகள், குழந்தைகள் எப்படி வளர்க்கப்பட்டார்கள், எவ்விதம் உருவானார்கள், அதில் இவருடைய பங்கு என்ன இருந்தது, இது அத்தனையும் அந்த எச்சம்ங்கிற வார்த்தையில் அடங்குது. என்ன வந்து நின்று பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை விரட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அவர் வந்து கிரிட்டிக்கலா பார்த்ததுனாலதான் அவருக்கு தெரிஞ்சது பண்டிதமணிக்கு. சும்மா பிளைண்டா பார்த்தா சரி, அவன் சரியா தானே இருக்கு. எதுக மூலங்கிறது வந்து இது மக்கள்ங்கிறதும் எச்சம்ங்கிறதோட இன்னும்
சார், அரிஸ்டாட்டில இருந்து தான் கிரிட்டிசிசம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, பாரதிய பண்பாட்டுல மாற்று கருத்து அல்லது விமர்சனத்துக்கு இடமே இல்லை அப்படின்னு ஒரு பொருள் வருது. அந்த பொருள் ரைட்டா தப்பான்னு அப்புறம் பாப்பான். அங்க தமிழ்ல வந்து நக்கீரன் இருக்காரு, அதனால நக்கீரனுடைய ரோல் வேற.
இல்ல, ஆமா, எதிர்வினைகள் இருந்ததுங்க, எதிர்வினைகள் இருந்தது. ஆனா நீங்க வந்து பாருங்க, அந்த கற்பனை அந்த அந்த காலத்துல நாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம அதான் நம்ம நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலா பார்த்தோம்னா, ஏங்க ஒரு ராஜாவுக்கு வந்து வேற வேலையே இல்லாம தன்னுடைய ஒய்ஃபுடைய இதுல கூந்தல்ல இருந்த மனம் இயற்கையானதா செயற்கையானதாங்கிறத பத்தி போட்டி போடுறதுக்கு தான் ஒரு மன்னனுடைய வேலையா? இதுக்காக வேண்டியது அந்த அரசு இதை வந்து புலவர் கூட்டத்தை கூட்டினானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சீரியஸான விஷயங்களா இருக்கும்போது இதை பத்தி அதெல்லாம் பண்ணாங்க. இவைகளெல்லாம் அழகான கற்பனை கதைகள். ஆனால் அந்த கற்பனை கதையில் கூறப்பட்டிருக்கின்ற அந்த கோட்பாடு, அதாவது இறைவனாக இருந்தாலும் கவலை இல்லை, எது உண்மை என்பதை பற்றி மட்டும்தான் நான் உரைப்பேன், எனக்கு தெரிந்ததை தெள்ளத் தெளிவாக சொல்வேன். சங்கருப்பதெங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன்போல் இறந்துண்டு வாழோம்னு இறைவனை பார்த்து பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க நீ வந்து சொந்த காலில் நிக்கிற தொழில் புரியுற என்ன பார்த்தா கேவலமா பேசுற அப்படின்னு கேட்கிற அந்த ஆண்மை இருக்கே, அந்த தைரியம் இருக்கே, அந்த கோட்பாடு போற்றுதற்குரியது, சந்தேகமே இல்லை. ஆனா இதுல வந்து விமர்சனம்னு நான் எதையும் பார்க்கல, திறனாய்வுன்னு எதையும் பார்க்கல. நான் அந்த இதுல வந்து ஒரு பாடல் எழுதப்பட்டது, அந்த பாடல் குறையாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டது அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. நீங்க டேவிட் டேச்சஸ் இது மாதிரிலாம் அந்த காலத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த காலத்து வரைக்கும் நமக்கு உரை எழுதுனவங்க தான் ரொம்ப அதிகம்.
இல்ல சார், நான் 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 அதான் நான் கேட்கறது என்னன்னா
திறனாய்வுன்னு நான் நான் Tamil இலக்கியத்தையும் சேர்த்து சொல்றேன். நம்ம Tamil இலக்கியத்துல உள்ள ஒரு சொல்லுங்க
நான் நான் கேட்கறது என்னன்னா, விமர்சனம்ங்கிறதே ஃபாரின்னு சொல்லிட்டா, அந்நியமானதுன்னு சொல்லிட்டா, India வுக்குள்ள யாரும் எந்த மாற்று கருத்தையும் சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
நீங்க.
பாரதிய பண்பாடு இல்லைன்னு ஒரே அடியா க்ளோஸ் பண்ணிடலாம்ல. ஒபே அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆமா, அது வசதியா போகும் உங்களுக்கு.
ஆ
ஆமா, ஆமா. அதாவதுங்க இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கும் குறிப்பாக இந்தியர்களுக்கும் பொதுவாக வரலாற்று உணர்வு இருந்தது கிடையாது.
கிடையாது,
ஐனி அக்பர் காலத்திலிருந்து தான் வரலாறு எழுத ஆரம்பிச்சாங்க. ராஜ தரங்கிணிங்கிறது சில கற்பனைகள் சேர்த்து காஷ்மீர மன்னர்களை பற்றிய பாத்திர படைப்புகளையும் சேர்த்து எழுதப்பட்டது. அதுல இருந்து நமக்கு வரலாறு புரிஞ்சது. நம்முடைய புலவர்கள் எழுதுனதுல வந்து ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து ஆரம்பிச்சுதான் மெய்கீர்த்திகள் எழுத ஆரம்பிச்ச போதுதான் யார் எங்கு ஆண்டார்கள், எப்படி ஆண்டார்கள், எந்த விதத்தில் ஆண்டார்கள் அந்த மெய்கீர்த்திகள் மூலமாக அறியப்பட்டது. ராஜராஜ சோழன் மட்டும் இல்ல, அடுத்து சுந்தர சோழ சுந்தரபாண்டியனுடைய காலத்துல அவருக்கும் மெய்கீர்த்தி எழுதினாங்க. அந்த பழக்கம் அன்னைக்கு தான் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி எழுதுனதெல்லாம் வந்து புகழுரைகள். ஆனால் அந்த புகழுரைகளில் சமுதாய பொருளாதார நிலைமைகள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த இலக்கியங்கள் இருந்தன அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பலம். அதன் மூலம் நம்மால உணர முடியுது. பேலட்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்ற நாடோடி பாடல்கள், அந்த நாடோடி பாடல்கள் நல்ல பல கருத்துக்களை கொடுத்திருக்கின்றன அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அது மாதிரி நம்முடைய நாட்டுப்புற கவிதைகள் நம்முடைய நாட்டு மக்கள் எவ்விதம் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வந்து எடுத்து சொல்லுது. இதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற பலம். ஆனால் நம்மிடம் திறனாயும் பழக்கம் இருந்ததில்லை, வரலாற்றை ஆஹ் ஆவணப்படுத்தும் பழக்கம் இருந்ததில்லை. ஐனி அக்பருக்கு முன்னாடி முகலாய சாம்ராஜ்யத்துல வரலாறு ஆவணப்படுத்தப்பட்டதே கிடையாது. ஆனால் ஆங்கிலேயர்கள் அந்த காலத்திலிருந்தே ஆவணப்ப எங்க நல்லது இருந்ததோ அதை நம்ம ஏத்துக்கத்தான் வேணும். அப்ப அப்படி ஆவணப்படுத்துற குணமும் திறனாய்வு குணமும் இருந்ததுனால நம்முடைய இலக்கியங்களையும் அவர்கள் இது ரிக் இதெல்லாம் வேதம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பைபிள் வந்து வேதம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவைகள் மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகள். அதை யாரால மறுக்க முடியும்? பைபிள் இன்னைக்கு இந்த அளவுக்கு பெருமையா இருக்கிறது காரணம் அது கூறுகின்ற தத்துவ உண்மைகள் மட்டுமல்ல, அதில் நாம் காண்கின்ற மிக அழகான உவமைகள், மிக அழகான இலக்கிய துளிகள். இதை யாரால மறுக்க முடியும்? அதனால பிலாலஜிக்கல்னு சொல்லி பார்க்கும்போது இயேசு India வில் இருந்தாரா அப்படின்னு ஒருத்தங்களால வந்து எழுத முடியுது. அந்த நாட்டுல India வில் இருந்திருப்பார். ஏன்னா எட்டாவது வயசுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் முப்பதாவது வயசு வரைக்கும் பைபிள் அவரை பத்தி ரெஃபரன்ஸே இல்லை. அது அவங்களால சொல்ல முடியுது. யாரும் அவங்க மேல கல்லெடுத்து எரியல. ஆனா எங்க வந்து தேவனுக்கு தாசியாக இருந்தாள் அப்படின்னு ஆண்டாளை பத்தி சொன்னா, இப்ப இவங்க வந்து நன்ஸ் அத்தனை பேருமே வந்து கிறிஸ்துவுக்கு மனைவியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவம் உண்டு. அது வந்து ஒரு ஞான கோட்பாடு. அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் புத்தி வேணும். அதே மாதிரி தான் இவளை வந்து ஆண்டாளை வந்து தேவனுக்கு தாசியாக இருந்தாள்னு சொல்றதுல வந்து ஒரு தத்துவ கோட்பாடு உண்டு. ஆனா அது எப்படி திருச்சி இங்க சொல்லப்பட்டது? செய்யாத குற்றத்திற்கு வைரமுத்து மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தது. இப்படி இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட பாசிச மனப்பான்மை இருக்கும்போது இங்க இலக்கியம் எப்படி வளரும், திறனாய்வு எப்படி வளரும்? நீங்க சொன்ன மாதிரி கேள்வியே கேட்காத, நாங்க சொல்றதெல்லாம் சரின்னு ஏத்துக்கிட்டே போ, உனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மனப்பான்மை தான் வளரும்.
வளரும். அந்த ஃபண்ட் அலோகேஷன்ல மிகப்பெரிய பாகுபாடு இருக்கு. சான்ஸ்கிரிட்டுக்கு அந்த ரெண்ட ரெண்டாயிரத்தி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஏராளமான ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க, இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறையாக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு சார்.
ஆமா.
அதுல என்ன வெளிப்படுகிறது சார்? நம்ம எட்டாவது அட்டவணை, மொழி சமத்துவம் அப்படின்னு என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நடைமுறையில டோட்டலி அது வேற கதையா இருக்கு. ஒன்றிய அரசு ட்ரீட் பண்றது டோட்டலா வேற விதமா இருக்கு.
இப்ப நமக்கு உள்ள பெரிய சிக்கல்கள் வந்து அரசு எந்திரங்கள் மிகச் சரியாக புள்ளி விவரங்களை கொடுக்கின்றார்கள். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல அவங்க உண்மை தான் சொல்ல முடியும், யாருக்கு எவ்வளவு ஒதுக்கிறாங்க. இந்த உண்மை இன்னைக்கு வெளியில வருது. இதை பத்தி பத்து பேர் பேசுறோம். இது இது மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பேப்பர்ல வருங்க, நம்ம பேசுவோம், சமூக ஊடகங்கள்ல வரும். இந்த மாதிரி நேரத்துல வந்து பாஜக என்ன செய்வாங்க? மௌனம் காப்பார்கள், பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல இதுவும் கடந்து போகும்னு அளவுக்கு மீறின நம்பிக்கை உள்ள, அளவுக்கு மீறியோ அளவுக்கு சரியான நம்பிக்கை உள்ளவர்கள். வியாபம் ஊழல் என்னங்க ஆச்சு? ஏழரை கோடி ஏழரை ஏழரை லட்சம் கோடி அளவிற்கு முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி சிஏஜியுடைய அறிக்கை என்னங்க ஆச்சு?
ஏழரை லட்சம் கோடி.
வரிசையா கேட்டுக்கிட்டே போகலாம். விவசாயிகளுடைய சட்டத்தை நீங்க எந்த மாதிரி இது வாபஸ் வாங்குனீங்க? அவங்களுடைய அவங்களுக்கு வேலை சுமத்தப்பட்ட குற்றங்கள், வழக்குகள் ஏன் வாபஸ் வாங்கப்படவில்லை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இப்படி கேள்வி கேட்கலாம். கடந்து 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 போய்கிட்டே இருக்காங்க. நம்முடைய இளங் இளம் சிறுவர்கள் தான், அவங்களும் என்னங்க சின்ன பெண்கள், நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள், அவங்களுக்கு நேர்ந்த அநீதினு அவங்க சொல்லும் போது அவங்களை எப்படி இழுத்துட்டு போனாங்க டெல்லி வீதிகள்ல வந்து காவல்துறை வந்து அவங்களுடைய எஃப்ஐஆர் போடுறதுக்கு கோர்ட்டு பெர்மிஷன் வாங்க வேண்டியிருந்துச்சே. இது எல்லாமே கடந்து போறாங்க.
நீங்க நீங்க எல்லாம் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க சார், ஆனா தேர்தல்னு வந்தா மக்கள் எங்களுக்கு தானே வாக்களிக்கிறாங்க அப்படின்னு இது எல்லாத்தையும் அதுலதான் கடக்குறாங்க அவங்க.
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க. ஆமா, அதாவது எம்ஜிஆர் காலத்துல இருந்த அளவுக்கு திரைப்படம் உண்மை என்று நம்பும் பெரும்பான்மை கூட்டம் இன்று இல்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உண்மை. இன்னும் சில பேர் திரைப்பட பிம்பங்களை பார்த்து தங்களை அவ நிஜ வாழ்விலும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். அதை போல் பத்திரிகைகளை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டால், தாங்கள் விரும்புகின்ற செய்திகள் மட்டுமே வரும் என்ற நிலையை உருவாக்கிவிட்டால் மக்கள் உண்மையை அறியாமலே இருப்பார்கள், பெரும்பாலான மக்கள் அப்படிங்கிறது உண்மை.
அந்த பின்னணியிலையும் இதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் தேர்தல் மூலமாக கடந்து போறாங்கன்னு சொல்லும் போது இன்னொரு முக்கியமான கேள்வி வருது சார். தேர்தல் நடக்குது அப்படிங்கிறதுனாலேயே ஜனநாயகம் சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜனநாயகத்திற்கான இலக்கணமாக தேர்தல் முறையாக நடப்பதை மட்டுமே சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் சரியானது? இந்திய ஜனநாயக அமைப்பு என்பதன் ஓவரால் டிசைன்ல எலெக்ஷன்ங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு, ஆனா அதுவே முழுமையாகி விடாது அப்படிங்கிற பார்வையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுவே முழுமையாகி விடாது. ஏன்னா தேர்தலுக்கு அப்புறம் வர்றவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மக்களுக்கு உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். பெரும்பான்மை மக்களுடைய ஆசைகள் என்ன, தேவைகள் என்ன என்பதை கண்டறிந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான தைரியம் இருக்க வேண்டும். சரியில்லாத ஆசைகள் இருந்தால் இவைகள் சரியில்லாத ஆசைகள் என்று கூறும் தைரியம் இருக்க வேண்டும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்கள் பொறுப்புள்ளவர்களாக சரியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது எல்லாமே இருக்கு.
இருக்கு.
ஆனால் எல்லாத்துலயும் அடிப்படை தேர்தல் தான். தேர்தல் வந்து நேர்மையாக நடந்து கொண்டிருந்தால், நேர்மையற்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூட அவர்கள் ஜனநாயகத்தின் வலிமைக்கு பயந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் ஜனநாயகத்துடைய மிகப்பெரிய பலம். ஆனா தேர்தல் சரியாக நடக்காமல் இருந்தால், சரிவர நேர்மையான முறையில் நடக்காமல் இருந்துவிட்டால், நான் என்ன செய்தா என்ன செய்தாலும் கவலை இல்லை, எத்தகைய தவறுகள் செய்தாலும் மறுபடியும் என்னால் முறைகேடுகளை நடத்தி தேர்தலில் வெற்றி பெற்று விட முடியும் என்ற நம்பிக்கை நாணயமற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் என்றால் அது ஜனநாயகத்தின் தோல்வி.
அதான் நீங்க சொல்றது ஜனநாயக வலிமை அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், அந்த ஜனநாயகத்தின் வலிமை முன்னால தவறானவர்கள் கூட கட்டுப்பட்டு தான் ஆகணும்னு சொன்னீங்கல்ல, அந்த ஜனநாயகத்தின் வலிமைங்கிறத கொஞ்சம் விரித்து சொன்னா அரசமைப்பு சட்டம் உருவாக்கி வச்சிருக்கிற நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா, they are the pillars of democracy.
அவையெல்லாம் உயிரோட செயல்படணும்.
ஆமா, அவைகள் ஜனநாயகத்தின் தூண்கள்.
தூண்கள் அவை செயல்படணும். செயல்படாமல் அதை முடக்கி வச்சுட்டு தேர்தலை மட்டும் நடக்கிறது நடத்துறதுல எந்த பலனும் இல்லை,
ஆமா. எந்த பலனும் கிடையாது, எந்த பலனும் கிடையாது.
கிடையாது. Okay sir, அந்த மொழி சமத்துவம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஜனநாயகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறோம். இது தவிர இன்னும் ஒரு செய்தி இருக்கு. நேற்று திருப்பரங்குன்றம் அது தொடர்பாக தடை விதிக்க கோரி அல்லது வேறு சில வேலைகளுக்காக அப்படின்னு பல பொதுநல மனுக்கள் வந்ததை எல்லாத்தையும் சேர்த்து விசாரிச்சுட்டு இரண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அது தலைமை நீதிபதியிடம் அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் இப்போ திருப்பரங்குன்றம் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது சார். ஆஹ் அதை பற்றி உங்க கருத்தை அறிஞ்சிட்டு அதோட நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார்.
இல்ல, சமணர்கள் வந்து மத கோட்பாட்டுப்படி அவங்க வந்து ஆஹ், இது மாமிசம் ஆஹ், உ- உணவு அருந்துவதில்லை. தேர் வெஜிடேரியன் மத கோட்பாட்டுப்படி. இந்து மதத்துல அப்படி வந்து ஒரு விதமான கோட்பாடு வந்து கிடையாது இந்து மதத்துல. ஏன்னா இந்து மதம்ங்கிறதே conglomeration of several religious sects அப்படிங்கிறதான் உண்மை.
Several
இப்போ இறைவன் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல வந்து வடிவெடுக்கிறாரு, அவதாரம் எடுக்கிறாருன்னு இறை நம்பிக்கை உள்ளவங்களுடைய வழிப்படி பார்த்தோம்னா, அவர் வந்து அஹ், வாமனன் என்ற அந்தணனாகவும் வடிவெடுக்க முடியும், பரசுராமன் என்ற அந்தணனாகவும் வடிவெடுக்க முடியும், ராமன் என்ற சத்திரியனாகவும் வடிவெடுக்க முடியும். வால்மீகி ராமாயணத்துப்படி ராமன் வந்து மாமிசம் உண்பவர் தான். ஏன்னா அவர் காட்டுக்கு போகணும்னு சொல்லும்போது, காட்டுக்கு அனுப்ப சொன்னபோது லக்ஷ்மணன் என்று சொன்னது, லக்ஷ்மணா இனிமேல் நாம் ஆடம்பரமான உடைகள் உடுத்தக்கூடாது, மரவுரி தரிக்க வேண்டும், நாம் மாமிசம் அருந்தும் பழக்கம் இனிமேல் நமக்கு இருக்க முடியாது. இப்படித்தான், ஏன்னா க-, கனி, கனி கிழங்குகளைத்தான் நாம் புசிக்க வேண்டும், இப்படிலாம் சொன்னதா வால்மீகி ராமாயணத்துல வருதுன்னு சொல்லி கோட் பண்றாங்க. இப்ப இவர் வந்து முருகன் கடவுளின் அவதாரமாக இருந்தால், முருகன் பாலசுப்ரமணியனாக இருந்தால், முருகன் கார்த்திகேயனாக இருந்தால், அவர் வேடனா வந்தாருங்கிற அந்த இதை வந்து, அஹ், புராணத்தை வந்து யாருமே வந்து கந்த புராணத்திலிருந்து ஆரம்பிச்சு எந்த புராணத்திலுமே அதை மறுதளிக்கல. வேடனாக வந்தவர் மாமிசங்களை, is a Hunter, வேட்டையாடி மாமிசங்களை உண்பவர் அப்படிங்கிற ரூபத்துல வந்திருக்கிறாருன்னா, அவர் வழிபடுறவங்க வந்து அந்த மாமிசத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது கடவுள் மேலேயே நம்ம உணவு பழக்க வழக்கங்களை திணிக்காம இருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
அதாவது இப்போது
இது இப்ப ரெண்டு ஜட்ஜி வேற வேற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆமா
அதனால அட்ஜுடிகேஷனுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் போகுது.
இப்போது இப்போது நடைமுறையில இருக்கக்கூடிய, இப்போது நடைமுறையாக சிலர் கொண்டிருக்கக்கூடிய பண்பாட்டை கடவுள்கள் மேல திணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு செயலாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அந்த தீர்ப்புல தீர்ப்புல வெளிப்பட வேண்டும். ஒரு தீர்ப்புல வந்திருக்கு, ஒரு தீர்ப்புல வரல. தலைமை நீதிபதி என்ன சொல்றாருங்கிறதையும் பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நல்லது.
நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.